கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இப்போது பாடப்போகிற ஒரு பாடல் ஆத்ம தாகத்தை குறித்ததான ஒரு பாடல், சுவிசேஷ தாகத்தை குறித்ததான பாடல். ஆண்டவருடைய நற்செய்தியை எப்படியாவது அறிவிக்க வேண்டும், மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற வாஞ்சையுள்ள ஒரு பாடல். யாவரும் கேட்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின் நற்பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளு இல்லை, அந்தோ மனிதர் அழுகின்றாரே, அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை, அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை. திறப்பின் வாசலில் நிற்பவர் யார்? தினமும் அவர் குரல் கேட்கிறதா? திறப்பின் வாசலில் நிற்பவர் யார்? தினமும் அவர் குரல் கேட்கிறதா? விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின் நற்பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதியாலோ இல்லை, அந்தோ மனிதர் அழுகின்றாரே.